நமது ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய சுயஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தாலோ, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு அஸ்ட்ராலஜரே சொன்ன அந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களும் செஞ்சுட்டு இதையும் சேர்த்து செய்யணும். இது ஒருவேளை அந்த மாதிரி பாதிப்பே இல்லை, ஜனனகால ஜாதகத்தில் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதனால தான் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லுவேன், இந்த ஜோதிடம்னு வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் நல்ல எக்ஸ்பர்டீஸ் இருந்தால் மட்டும் உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். அதாவது நல்ல ஞானம் இருந்தால் மட்டும் உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா அது தப்பாக போயிடும். அது ஒரு டிகிரிக்கு கீழே இருந்தது அப்படின்னா அது நல்ல நிலையில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு துறையில் எப்படி எப்படி ஒரு எக்ஸ்பர்டீஸாக இருப்பாங்களோ அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் உங்களோட சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேளை தோஷமாக இருக்குது, அதில் கடுமையான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னாதான் அவர் சொல்லக்கூடிய வழிபாடுகளையும் பண்ணிவிட்டு இதையும் பண்ணும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு பார்க்கணும், எங்கள்கிட்ட வந்து பார்க்கணும்னு நினச்சாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். திருச்சி சென்னை ஆஃபீஸ்க்கு வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதுலேயும் வந்து பார்க்கலாம், ஃபோன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தை கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில். அப்போ இது நீங்கள் என்றைக்கு பண்ணணும் அப்படின்னா, மொத்தமாக உங்கள் கட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள் இருக்கும். இந்த 12 கட்டங்களில் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, நீங்கள் ஒரு வேளை கடக லக்னம்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த கடக லக்னத்தில் வந்து சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போது இருக்காருன்னா அப்போது அந்த கடக லக்னத்துக்குள்ள நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போனா என்ன, மண்டே, சரிங்களா? ஒருவேளை அடுத்தது சிம்ம இதாக இருந்தால் என்ன, அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கணக்கில் ஒருவேளை மகர வீட்லேயோ இல்லை கும்ப வீட்லேயோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல எந்த வீட்டில் இருக்காங்களோ அதுக்குள்ள கிரகங்கள் இருக்கக்கூடிய நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த டயத்தில் செய்யணும்? காலையில் 6 to 7 இதை நீங்கள் செய்கிறது விசேஷமாக இருக்கும். அப்போ காலையில் 6 to 7 செய்யும் பொழுது முதல்ல நான் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சூரியனை பற்றி சொல்லியிருந்தேன். இதுக்கு நேற்று வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானால் பிரச்சனை இருந்ததுன்னா எப்படி பண்ணணும்னு சொன்னால் அதே மாதிரி தான். ஒருவேளை இதை நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாகவே சொல்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் காலையில் 6 to 7 என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானை மனதார கும்பிட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் யாரை நினச்சிக்கணுமோ சந்திரதேவனை மனதார நினச்சிக்கணும். அப்போ சந்திரனுக்கான சமஸ்கிருத ரீதியான மந்திரங்கள் தெரிஞ்சால் அதை சொல்லிக்கலாம். இல்லை உங்களுக்கு தமிழில் தெரிஞ்சதுன்னா அதுக்குள்ள மந்திரங்களை சொல்லிக்கலாம். இல்லை மந்திரம் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சந்திரதேவனே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிட்டு பச்சை அரிசியோ இல்லை நெல்லோ எடுத்துக்கலாம். அப்போ இந்த எடுக்கும்போது ஒரு புடி நெல்லோ ஒரு புடி பச்சை அரிசியோ எடுத்துக்கலாம். இதில் உடஞ்ச நெல்லோ உடஞ்ச அரிசியோ இதெல்லாம் கணக்கில்லை. ஆனால் இந்த நெல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பிளாஸ்டிக் இல்லாமல் எந்த தட்டு இருக்குன்னாலும் தாம்பாளத்தட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சுவாமி கும்பிட்ற இடத்துல தாம்பாளத்தட்டு இருக்கும். இந்த தாம்பாளத்தட்டில் எடுத்து இதை எடுத்து நீங்கள் வச்சுருங்க. அரிசியாக வச்சிட்டிங்கன்னாலும் சரி, அதே மாதிரி நெல் எடுத்து வச்சிட்டாலும் சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பிடி நெல் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பிடி அரிசி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா தலையை ஒரு 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. கிளாக் வைஸில் சுற்றிட்டு, இப்போ நீங்கள் கிளாக் வைஸ்னால் கடிகாரம் சுற்றுவது போல் சுற்றிட்டு இதை ஒரு வெண்ணிற பட்டு இல்லைன்னா வெண்ணிற துணி, சரிங்களா? இல்லைன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பேர்ல் கலரில், பேர்ல் கலர்னால் பேர்ல் இருக்குது இல்லைங்களா, அந்த பேர்ல் கலரில் இருக்கக்கூடிய ஒயிட்டு, இந்த பேர்ல் ஒயிட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி இதாக இருக்கும். முத்து கலரில் இருக்கக்கூடிய ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட் ஒயிட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பட்டு துணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து அந்த இதை எடுத்து நீங்கள் போட்டுடலாம். இதை நீங்கள் போட்டுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் கட்டி உங்கள் இடத்துலையே வச்சிடணும். சந்திரன் கெட்டு போனவங்களுக்கு ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனநல பாதிப்பு நிறையவே இருக்கும். ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் இருக்கும், எதை கண்டாலும் பயம் இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா தீய சக்தினால் பாதிக்கப்பட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய மாட்டிப்பாங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் வாடகை வீட்டுக்கு போனாலே வாஸ்து பார்த்துன்னு உட்காந்துருப்பாங்க. ஏதோ வாடகைக்கு ஆஃபீஸ்க்கு போனோம்னா இந்த இடத்துல உட்காந்தனால தான் பிரச்சனைன்னு அவங்களா ஒரு யூகத்திலே உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு வரும். நான் சொல்கிறது வந்து அது சொல்லலா விஷயங்கள்லாம் வரும். அப்போ அவங்க நிறைய விஷயங்களை நம்பி நம்பி மாட்டிப்பாங்க. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் இந்த 9 வாரம், அதாவது எந்த பாவங்களில் எந்த கிழமையில் அந்த கிரகங்கள் அடைஞ்சிருக்கோ அந்த நாளில் 9 வாரம் நீங்கள் செய்யணும். ஒருவேளை என் அன்பார்ந்த சகோதரி நீங்கள் இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து அந்த சைக்கிள் மந்த்லி சைக்கிள் வந்துடுது, அந்த கிழமையில் வந்துடுதுன்னா அன்றைக்கி பண்ணக்கூடாது. இது இல்லாமல் அதை தவிர்த்துட்டு அடுத்த ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இதை செஞ்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த தாம்பாளத்தில் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு பிடி அரிசியில் 4 மூலையிலையோ 8 மூலையிலையோ நீங்கள் என்ன பண்ணணும்னா வெல்லம் எடுத்து வச்சுக்கணும். வெல்லம்னா கட்டி வெல்லம் எடுத்து வச்சுக்கணும். இந்த கட்டி வெல்லம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து, இந்த 6 to 7க்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா வெந்நீரில் எடுத்து இதை போட்டுருங்க. வெந்நீரில் எடுத்து போட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா கொல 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 கொலன்னு ஆயிரும். இது கொல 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 கொலன்னு ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருந்தால் அந்த நீர்நிலைகளில் இதை நல்லா கரைச்சிட்டு உங்கள் வீட்டிலேருந்து தள்ளி இருக்கணும். தயவு செஞ்சு இது சாக்கடையாக இருக்கக்கூடாது.
அதே மாதிரி அழுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்ல நீர்நிலைகளில் போயிட்டு அங்கே மீன்கள் இருக்கக்கூடிய இடங்களில் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை நல்லா கரைச்சிட்டு மனசார சந்திர பகவானை நினச்சிக்கிறதும், அதோடு சேர்த்து நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும்னா, நீங்கள் ஒருவேளை வைணவ நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் திருப்பதி வெங்கடாஜலபதியை மனசார நினச்சிக்கிறதும், அது ஒருவேளை நீங்கள் வந்து சைவத்தை நம்பக்கூடிய அன்பராக இருந்தீங்க அப்படின்னா சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மனசார நினச்சிக்கிறதும், நீங்கள் ஹரியும் ஹரனும் ஒன்றுன்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதும், இதை நினச்சிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த நீர்நிலையில் கொண்டு போய் விட்டுருங்க. அந்த இதை கொண்டு போய் விட்டுருங்க. இது இல்லாமல் நீங்கள் கட்டி வச்சுருக்கிறது வந்து 9 வாரத்துக்கு எந்த கிழமையில் நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த 9 வாரத்துக்கும் இருக்கணும். இதை நீங்கள் மனசார நினச்சிட்டு செய்யும் பொழுது இதில் உங்கள் ஜாதக ரீதியான இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து கடுமையான தோஷங்களாக இருந்தாலும் கட்டுக்குள்ளே வரும். இது எத்தனை நாளில் தெரியும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது நீங்கள் இந்த 9 வாரம் முடிக்கிறதுலேருந்து என்றைக்கு முடிக்கிறீங்களோ, ஸ்டார்ட் டு எண்ட் என்றைக்கு முடிக்கிறீங்களோ, இது செய்யும் போதெல்லாம் நிறைய தடை வரும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் செய்யணும்னு நினச்சி போனீங்கன்னா கிரகங்கள் அவங்களோட பலத்தை காட்டுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதை விடாப்புடியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்றைக்கு முடிக்கிறீங்களோ, சரிங்களா, அந்த நாள், இப்போ ஒருவேளை செவ்வாய்க்கிழமை தான் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை 9 வாரம் செய்யணும், சரிங்களா? அப்போ இதை முடித்ததுக்கப்புறமா நீங்கள் என்றைக்கு அந்த 9 வாரம் முடியுதோ அதிலேருந்து 365 நாள் வந்து அந்த ஒரு கட்டில் இருக்கும். கட்டில் இருக்குன்னா தாந்திரிக ரீதியான உங்களுக்கு ஒரு நல்ல பிரீதியும் கிடச்சிருக்கும், சாந்தியும் கிடச்சிருக்கும். இது ஜாதகத்தின் அடிப்படையை பொறுத்து. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அப்போ அந்த வார வாரம் செய்கிறேனே, இப்போ அந்த வார வாரம் நான் நல்லா கட்டில் இருப்பேனா, அதாவது அந்த கிரகங்கள்னால பாதிப்பு இல்லாமல் இருக்குமா, பாதிப்பு இல்லாமல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அப்போ ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு பானலிங்கம் வேணும், அபிஷேகத்துக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இலவசமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் channel போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி நிறைய கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. பஞ்சாங்க கேலண்டர் 2024க்கான பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.